டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ யாருக்கு என்று சொன்னால், ஒன்று பத்தாம் வகுப்பு மாணவர்கள். அந்த பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, மற்ற வகுப்பு படிக்கும் மாணவர்கள், ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட், நைன்த் ஸ்டாண்டர்ட், எட்டு ஒன்பது படிக்கும் மாணவர்கள், அல்லது ஆங்கிலம் வாசிக்க தெரியாதவர்கள், சற்று பெரியவர்களாக இருந்தாலும் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்வதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இது வாசிப்பதற்கு பயிற்சி மாத்திரமல்ல, இது அவருடைய பாடத்திலிருந்து எடுக்கப்படுகிற வரிகள். அதனால் அவர்களுடைய மனதிலே பாடம் பதிவதற்கு, அந்த வினாக்களை எளிதில் எழுதுவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதில் English லெசனில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட், அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டில் உங்களுக்கு போயம் ஒன்று வருது. அது வந்து லைஃப் அப்படிங்கிற போயம், ஹென்ரி வேன் டைக் அப்படிங்கிறவர் எழுதின போயம். இதை பார்த்தீங்கன்னா இந்த போயம் தலைப்பு இங்கே கொடுத்துருக்கு, லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதை எழுதின ஒரு பெயர் ஹென்ரி வேன் டைக். அடுத்தது அந்த வரிகள் என்ன கொடுத்துருக்குது, என்ன கருத்துக்கள் உள்ளன, அதை இங்கே நாங்கள் தொகுத்து கொடுத்துருக்கோம். இது ரொம்ப மிக எளிமையானது. இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு ஒரு பத்தியாக எழுதுவதற்கு அப்படியே பயனுள்ளதாக இருக்கும். சின்ன சின்ன சிம்பிள் பாயிண்ட்ஸ். ரொம்ப English பின்தங்கியவர்களுக்கு, படிப்பதே இங்கிலீஷே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாணவர்களுக்கு இது மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். மற்ற மாணவர்கள், ஓரளவுக்கு நன்றாக ஆங்கிலம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இதை படித்துக் கொள்ளுங்கள். கூடவே மற்ற உங்களுக்கு பள்ளியிலே தரப்படுகிற அந்த வினா விடைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது பாருங்கள், இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு இதை நான் வாசிக்கிறேன். The poet sees life as a journey like sailing on the open sea. சரியா? The poet sees life as a journey like sailing on an on the open sea. இந்த போயமை எழுதினவர், அதாவது இந்த கவிஞர், அவர் வந்து வாழ்க்கை எப்படி பார்க்குறாரு? ஒரு பயணமாக, ஜேர்னின்னு போட்டிருக்கு இல்லையா? ஜேர்னினா என்ன? பயணமாக பார்க்கிறார். லைஃப் அதை வந்து ஒரு பயணமாக பார்க்கிறார். லைக் செயிலிங், செயிலிங் அப்படின்னா என்ன? கடற்பயணம் செல்லுதல், அதாவது செயிலிங் அப்படின்வாங்க. லைக்னா அது போல், ஆன் the open C, நல்ல திறந்த வெளி கடற்பரப்பில், ஒரு கப்பல்லையோ படகுலையோ பயணம் செய்வதை போல இருக்கிறது வாழ்க்கை அப்படிங்கிறார். இப்போது இது வந்து இதற்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, முதல் லெசனில் உள்ள ப்ரோஸ் பார்த்தோம். சரியா? பாடப்பகுதி his first flight. அடுத்து நம்ம இப்போ இந்த போயம் பார்க்குறோம். இதில் அடுத்த பக்கத்தில் இன்னும் கூட மற்ற பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குது. அது மாத்திரம் இல்லை, இந்த ஆங்கில வாக்கியத்துக்கு உள்ள உச்சரிப்பு எழுத்துக்கள் அடுத்த பக்கத்தில் வந்துருச்சு. ஒரே பக்கத்தில் போட்டிருக்கலாம், ஆனால் அது பிரிண்ட் பண்ணும்போது எங்களுக்கு இப்படி ரெண்டாவது பக்கத்தில் வந்துருச்சு. சரியா? என்ன வாசிச்சனோ அதே இது தமிழ் எழுத்தில் கொடுத்துருக்குது. அதனால் English எனக்கு ஒரு எழுத்து கூட வாசிக்க தெரியாதுன்றவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். The poet sees life as a journey like sailing on the open sea. சரியா? இங்கே நான் இதையும் வைக்கிறேன் பாருங்கள், ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். முதல் பக்கத்தில் இருந்த poet sees life as a journey like sailing on the open sea, அதுதான் இங்கே எழுத்துக்களாக ரெண்டாவது பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அடுத்த பாயிண்ட்டை நம்ம பார்ப்போம். ரெண்டாவது, he wants to live bravely without fear of the future. அதுவும் தமிழ் எழுத்துக்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, ஹீ வாண்ட்ஸ்னால் அவர் விரும்புகிறார், டு லிவ் பிரேவ்லி நல்ல தைரியமாக வீரத்தோடு வாழ வேண்டும். டு லிவ்னா வாழ்வதற்குன்னு அர்த்தம், வாழ்வதற்கு விரும்புகிறார். வித்தவுட் ஃபியர் ஆஃப் ஃபியூச்சர், எதிர்காலத்தை குறித்த பயம் இல்லாமல், வித்தவுட்னா அது இல்லாமல் அப்படின்னு அர்த்தம், பயம் இல்லாமல் அவர் வாழ வேண்டும் என்றே விரும்புகிறார். He chooses hope, faith and joy over sadness or regret. சரியா? He chooses hope, faith and joy over sadness or regret. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சூஸ் பண்ணுறாரு, எதை செலக்ட் பண்ணுறாருன்னா ஹோப்பு, ஃபெய்த் அண்ட் ஜாய், இதை மூணு செலக்ட் பண்ணுறாரு. ஹோப்னா நம்பிக்கை, ஃபெய்த்னாலும் ஒரு நல்ல உறுதியான நம்பிக்கை, பற்று உறுதி அப்படின்வாங்க. அண்ட் ஜாய் மிகுந்த உள்ளத்திலே எழுகிற மகிழ்ச்சி, உள்ளுக்குள்ளே உண்டாகிற ஒரு மகிழ்ச்சி, இதையே அவர் தேர்ந்தெடுக்க விரும்புகிறார். எதை விட ஓவர் சேட்னஸ் அண்ட் ரிக்ரெட். சரியா? கவலைப்படுறது அல்லது ரொம்ப துக்கப்படுறது அதை விட, சரியா, வருத்தப்படுறதெல்லாம் விட அவர் ஹோப், ஃபெய்த், ஜாய் இதெல்லாம் விரும்புகிறார். நம்பிக்கை, சரியா, நல்ல ஆழமான ஒரு பற்று, பற்றுனா அந்த பற்று அதுவும் நம்பிக்கை தான், இன்னும் கூட கொஞ்சம் ஆழமான ஒரு நம்பிக்கையை குறிக்குது. ஜாய் நல்ல மகிழ்ச்சி.
அடுத்தது, he values love, beauty and truth in life. வாழ்க்கையில் அவர் எதுக்கு வேல்யூ பண்ணுறார்? வேல்யூனா மதிப்பளிக்கிறார், அதிகமான மதிப்பு அல்லது முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா லவ், அன்பு. சரியா? அந்த அன்புக்கும் பியூட்டி, ஒரு அழகு. வாழ்க்கையில் நம்ம அழகான இயற்கை சூழ்நிலையில் பார்க்குறோம், உலகமே ஒரு அழகானதாக இருக்குது. இன்னும் கூட பல கலைகளில் பல அழகுகள் காணப்படுகின்றன. இயற்கையே அழகானது தான் இதெல்லாம். அப்போ வாழ்க்கையில் உள்ள அழகை கவனிக்கிறார். அண்ட் ட்ரூத் இன் லைஃப், அந்த வாழ்க்கையில் உள்ள ஒரு உண்மை. சரியா? ஒரு உண்மை அப்படிங்கிறதும் உலகத்தில் இருக்குது இல்லையா? பொயின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மைன்றதும் வாழ்க்கையில் இருக்குது. அதற்கெல்லாம் அவர் மதிப்பளிக்கிறார், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். He does not want to live a lazy or overly safe life. அவர் வந்து he does not want to live, does not அப்படின்னா அவர் செய்வதில்லை, வாண்ட்னா விரும்புதல், இதெல்லாம் மூணு சேர்ந்து என்ன வருது? அவர் விரும்புவதில்லை. He does not want, அவர் விரும்புவதில்லை. எதை விரும்புறதில்லை? டு லிவ் அ லேசி, ரொம்ப லேசியாக வாழ்வதை விரும்பவில்லை. ஆர் ஓவர்லி சேஃப் லைஃப், ரொம்ப பாதுகாப்பாக எதுக்குமே எந்த விதமான காரியமும் செய்யாமல் எதுக்குமே பயந்துக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரி மாதிரி வாழ்க்கை. சரியா? சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க, எல்லாத்துலேயுமே பயந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நான் வாழ விரும்பவில்லை அப்படிங்கிறார். He accepts death as a natural part of the journey. இந்த பயணத்தில் வந்து ஒரு பகுதி, அதாவது இறுதி பகுதி தான் மரணம். He accepts death as a natural part of the journey. ஜேர்னினா பயணம்னு நம்ம பார்த்தோம். அக்செப்ட்னா அவர் ஏற்றுக்கொள்கிறார். என்னன்னா அதை சுலபமாக எடுத்துக்கிறார், ரொம்ப கவலைப்படாமல். மரணம் என்பது நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதி, நேச்சுரல் பார்ட்னா இயற்கையான ஒரு பகுதி தான் அப்படின்னு அவர் அதை எடுத்துக்கிறார். The poet encourages living with purpose and a positive spirit. சரியா? poet என்கரேஜஸ்னால் என்கரேஜ் பண்ணுறாரு, அதாவது உற்சாகம் கொடுக்குறார் நமக்கெல்லாம். லிவிங் வித் பர்பஸ், ஒரு நோக்கத்தோடு வாழுங்க அப்படிங்கிறாரு. அதற்கு நமக்கு உற்சாகம் அளிக்கிறார். அண்ட் பாசிட்டிவ் ஸ்பிரிட், எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிறது. சரியா? ஒரு தன்னம்பிக்கையோடு, ஐயோ என்னம்மா ஆயிடுமோ அப்படின்னு நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் நம்ம எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் பாசிட்டிவ். சரியா? பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோட எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸ்பிரிட் அப்படிங்கிறது வந்து நம்முடைய உள்ளத்தை குறிக்கிறது. ஸ்பிரிட்னா ஆத்மா அப்படின்னு அர்த்தம். சரியா? எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிற ஒரு உள்ளத்தோட நம்ம வாழ வேண்டும் அப்படின்னு அதற்கு அவர் உற்சாகம் அளிக்கிறார். இதுதான் அந்த போயமுடைய முக்கியமான பாயிண்ட்ஸு. அது மட்டும் இல்லை, இதனுடைய அர்த்தமும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், உச்சரிப்புகளும் சொல்லிட்டேன், உச்சரிப்பு எழுத்துக்களும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்த பிரிண்டிங்கே வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருவேளை அது வந்து இப்போதைக்கு ரெடி ஆகலை, ஆனால் சீக்கிரத்தில் ரெடி ஆகிடும். மொத்தமாக இந்த பேராகிராஃப், அதாவது லெசன், போயம், ப்ரோஸ், போயம் அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது மொத்தமாக அப்புறம் பிடிஎஃபாக ரெடி ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த சமயத்தில் விரும்பினவர்கள் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது எங்களிடத்தில் அது இல்லை. ஓகேவா? இந்த பாடம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மனதில் பதியவில்லை என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் இதை கேட்டு பாருங்கள். இது உங்களுக்கு மனதிலே பதியும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை ஆசிரியராக இருந்தால் வகுப்பு மாணவர்களுக்கும் நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.